அனைவருக்கும் வணக்கம். இது ஞானகீற்று. நல்லது. எழும்போதும் வேலுமயிலும் என்பேன், எழுந்தே உன்னை தொழும்போதும் வேலுமயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலுமயிலும் என்பேன், அடியேன் உடலை விடும்போதும் வேலுமயிலும் என்பேன், செந்தில் வேலவனே. வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திப்பு அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு. சந்திப்புனா நிறைய பேர் சந்திக்கிறாங்க. வாழ்க்கையில் நிறைய பேர் நிறைய பேர் கூட சந்திப்பு ஏற்படுது. ஏற்படுறதன் மூலயமா நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்குது. சில சந்திப்புகள் பிரச்சனையாகவும் முடிஞ்சிருது. இது மாதிரி சில ப சந்திப்புகள் நல்ல விஷயமா நடக்குது. நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயத்துக்காக சந்திப்புகள் நிறைய நடக்குது. எதுக்காக சந்திக்கிறோம்? யாருக்காவது நம்ம தேவைப்படுது, கடன் பணம் வேணும் அப்படின்னா சந்திக்கிறோம். நம்ம யாராவது நம்மளுக்கு த பண தேவை இருக்குது அப்படின்னா சந்திக்கிறோம். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு சந்தேகம், நம்மளுடைய அறிவில் சந்தேகம் ஏற்படுது அப்படின்னா சில பேரை சந்திக்கிறோம். சந்தித்து அதுக்கான கேள்வி கேள்விக்கான விடை தெரியலைன்னா சந்திக்கிறோம். இது மாதிரியான விஷயங்கள் சந்திப்பு நடக்குது. இந்த சந்திப்புகள் ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அது மாதிரி அவங்க விடை சொல்கிறவங்களும் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறவங்களும் நிறையா விஷயங்கள் இருக்காங்க. நிறைய ஒரு மனநிலையில் உயிர் உயிர் அறிவு நிலையில் நிறைய ஒரு பரந்த மனப்பான்மை ஏற்படுது. ஒரு நல்ல விஷயமாக படுது அது எல்லாத்துக்கும். சில பேர் பெரிய பெரிய ஆன்மீகவாதிகள் சந்திக்கிறதுலாம் ஒரு அற்புதமான விஷயம். நிறைய விஷயமா அவங்கள்ட்ட இருந்து அவங்க பக்கத்தில் உட்கார்றதே ஒரு அனுபவமான ஒரு அனுபவமான விஷயமா இருக்கும். ஒரு பக்கமாக பார்த்திங்கன்னா அவங்களுடைய சந்திப்பு ஒரு அனுபவமாக அனுபவபூர்வமாக ஆனந்தமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் சந்திப்புகள் முக்கியத்துவம் தான், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. சில பேர் அரசியல் ரீதியாகவும் நிறையா சந்திப்புகள் ஏற்படும். அரசியலில் இருக்கவங்களும் நிறையா சந்திக்கல், இந்த கட்சிக்காரரை அந்த கட்சிக்காரரை சந்திக்கிறது, அது மாதிரி நிறைய சந்திப்புகள் அரசியல் ரீதியாகவும் சந்திப்புகள் நிறையா அது பண பரிவிர பண பரிவர்த்தனைக்காக ஏற்படுற விஷயமா இருக்கும் அநேகமாக. அது மாதிரி சந்திப்புகள் அதிக அடி அதிகப்படியாக அது மாதிரி தான் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ஒரு விதமான சந்திப்புகளில் நல்ல விஷயமா ஏற்படுது. இந்த மாதிரி தொண்டர்களை சந்திக்கிறது, தொண்டர்களை சந்தித்து நாட்டுக்கு சேவை செய்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கறது, தொண்டர்களை சந்திக்கும் போது ஒரு அற்புதமான விஷயமா நடக்குது, நல்ல விஷயமா பார்க்கப்படுது. சில பேர் சந்திக்கிறத வச்சு சில பேர் பெருசாகவும் பேசுகிறது உண்டு.
பெருசாக ஒரு ஒரு சாதாரண ஒரு மனிதன் போய் ஒருத்தரை சந்தித்து அதை பெரிய விஷயமா பா பேசுறது உண்டு, பார்க்குறது உண்டு. எப்படின்னா ஒரு ஸ்வ ஒருத்தர் போய் நம்ம ஒரு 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 முதல்வரை போய் ஒருத்தர் சாதாரண மனுஷன் சந்திச்சிட்டாருன்னா நான் முதல்வரை சந்திச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு பெருமையாக பேசுகிறது உண்டு. அது மாதிரி பெருமையாக பேசுகிறது உண்டு. பெருமையாக நான் பே பெருமையாக பேச பேசுகிறது உண்டு. அது மாதிரி ஒரு ஒரு நம்பிக்கையில் ஒரு பார்க்குற ஒரு சந்திப்பே ஒரு பெரிய விஷயமா படுது. அது மாதிரி ஆளுங்களுக்கு ஒரு சந்திப்பு ஒரு பெரிய விஷயமா படுது. சில பேருக்கு சந்திப்பு சாதாரணமான விஷயமா கூட இருக்கலாம். ஒரு ஒரு சாதாரண விஷயமா கூட எடுத்துக்கலாம். ஒரு சில பேருங்க சந்திக்கிறத ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காமல் என்ன செய்ய போகிறோம், சந்திப்பில் என்ன செய்ய போகிறோங்கிறது முக்கியம். என்ன பண்ண போகிறோம், எதுக்காக பார்க்க போகிறோம், என்ன செய்ய போகிறோம், அதுக்கான விவாதங்கள், அதுக்கான நடைமுறைகள், அதை ஒரு ஒத்து இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது அப்படி என்னுடைய அபிப்பிராயம். ஒரு நல்ல விதமான ஒரு சந்திப்பு ஏற்படுத்துனா, ஒரு சந்திப்பு ஏற்படுத்துனா அது எதற்காக, இதன் மூலத்தினுடைய என்ன, அதை அதை பற்றி ஒரு தாந்திரிகமான என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு நல்ல ஆரோக்கியமான சந்திப்பு நல்லதாக இருக்குங்கிறது என்னுடைய முடிவு. சரி, இருக்கட்டும். அது மாதிரி சாதாரண மனிதர்கள் கூட சந்திப்பை பெருசு பெருசாக பேசுவோம். அதை அவங்கள உயர்த்திக்கிறாங்க சில பேர். அவ அவரை ப நான் அவரை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலயமா அவங்கள உயர்த்திக்கிறதும் உண்டு. இங்கே சாதாரண ஒரு தலைவர் போய் சந்திக்கிறார்னு வைப்போம். தலைவர் போய் ஒரு கட்சி தலைவரை சந்திக்கிறார். அப்போ அந்த தலைவர் நான் திருமாவளவனை சந்திச்சதுன்னு ஒரு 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 அகங்காரமாக சொல்கிறதும் உண்டு. ஏய், நான் யார் தெரியுமா, நான் திருமாவளவனே சந்திச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் நான் ஒரு மிகைப்படுத்தி சொல்லலை, அது மாதிரி அகங்காரமாக பேசுகிறது உண்டுன்னு சொல்கிறேன். அது மாதிரி நான் யார் தெரியுமா, கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கேன், மு க ஸ்டாலின் இப்படின்னு ஒரு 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 அகங்காரமாக பேசுகிறது ஒரு பக்கத்தில் இருக்குது. ஒரு பக்கம் நான் அவங்களெல்லாம் சந்திச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு அகங்காரமாக பேசுகிறது உண்டு. அது மாதிரி அது கீழ்நிலையில் பேசும்போது அவங்கள ஒரு பெருமையாக பேசுகிறாங்க. பெருமையாக ப பார்க்கறதுக்கான வாய்ப்பாக உருவாகுது. அது ஒரு பக்கத்தில் ஒரு சாதாரணமான ஒரு மனிதன் கூட பார்த்து பேசும்போது ஒரு பெருமைப்படுத்துகிற ஒரு விஷயமா அமையுது. அது மாதிரி அது மாதிரி சொல்கிற விஷயங்கள் அது மாதிரி இருக்குது, அமையுது. நம்மள்கிட்ட என்னகிட்டையும் அது மாதிரி சொல்கிறாங்க. நானும் அதுக்கு எதிர்மறையாகவும் சில பேர் பேசுவாங்க. அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் எதிர்மறையாக பேசுகிற ஆளுங்கள் நிறைய இருக்குது. இவரை சந்தித்தா நான் இவரை சந்திச்சிருக்கேன், நான் இவரை சந்திச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எதிர்மறையாக வார்த்தைகள் போலியான விஷயமாகவும் அது மாதிரி நடக்கும். ஒரு கற்பனையில் கூட நான் சந்திக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் சந்திக்க முடியல, அதை சந்தித்ததாக சொல்லுவாங்க சில பேர். அது மாதிரி விஷயமும் சில பேர் விஷயங்கள் நடக்குது. அது மாதிரி சில விஷயங்களும் சில பேர் சொல்கிறாங்க. இது மாதிரி சந்திக்கிற விஷயங்களும் இது மாதிரி நடக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்மள்கிட்ட வந்து யாராவது ஒரு பெருமையாக சந்தித்தத விஷயம் பெருமையாக பேசுனா நானும் அது மாதிரி யார் யாரோ நான் வந்து ஒசாமா பின் லாடனை சந்திச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சதாம் ஹுசேனை சந்திச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். கட்சி தலைவர் பிரபாகரனை சந்திச்சிருக்கேன்னு சொல்லுவேன்.
இது மாதிரி இது மாதிரி சில விஷயங்களை நானும் ஒரு பெரிய பெரிய தலைவர்களை, ஜார்ஜ் புஷ்ஷை சந்திச்சிருக்கேன்னு சொல்லுவேன். அமெரிக்க தலைவர் பிரசிடெண்ட் ஜார்ஜ் புஷ்ஷை சந்திச்சிருக்கேன். ஆஸ்திரேலியா பிரதமர் ஹியூன் ஜோன் ஜையை சந்திச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். அது மாதிரி என்னுடைய கற்பனை அந்த இடத்துல கொஞ்சம் விரிவடையும். அது மாதிரி அது மாதிரி அவங்க பேரே எனக்கு தெரியலனா கூட அது மாதிரி சில பேரை யூஸ் பண்ணி நான் அவங்கள நான் அது மாதிரி சிந்திச்சிருக்கேன்னு ஒரு வார்த்தைகளை ஒரு சந்தோஷத்தின் மூலயமா வெளிப்படுத்துகிற விதமாக சொல்லுவேன் நான். அது மாதிரி விஷயங்களை சொல்லுவேன். அது ஒரு விதமாக அமையும். அது ஒரு விதமாக நம்ம அப்புறம் விவேகானந்தர் சந்திச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். அது மாதிரி நான் சில பேருங்களை ஒரு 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 பெரிய பெருமைப்படுத்துகிற பெரிய பெரிய மனிதர்களை சந்திச்சிருக்கேன், ஒரு பெரிய ஆளுங்களை சந்திச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நானும் ஒரு கற்பனை விதத்தில் வெளிப்படையாக வேறு வேறு விதமாக பேசுவேன். அது ஒரு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அதை நம்ம சந்திச்சிருக்கோமோ இல்லையோ அவங்கள நெகட்டிவாகவும் பார்க்க தோணுது. அவங்க ஒரு குறிப்பிட்ட ச சின்ன தலைவர்களை சந்திச்சா நான் பெரிய தலைவர்களை சந்தித்த மாதிரி பேசும்போது அவங்களுக்கு உள்ள ஒரு ஒரு ஈகோ ஏற்படும். ஒரு விதமான ஈகோ, அவங்கள விட பெரிய ஆள் நான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ ஏற்படும், ஒரு விதமான தன்மை ஏற்படும். இது ஒரு வித்தியாசமான அனுபவம். இது இது எல்லாத்துக்கும் இது மாதிரி பேசி மாட்டிக்கிறது உண்டு. கோபம் வர்றது, சண்டை வர்றதும் உண்டு. இது மாதிரி இது மாதிரி பேசும்போது சண்டை வர்றதும் உண்டு. இது ஒரு எதிர்மறையாக பேசும்போது, எதிர்ப்ப எதிர்வினையாக பேசும்போது இது மாதிரி விஷயங்கள் பேச, சச்சின் டெண்டுல்கரை சந்திச்சிருக்கேன், விராட் கோலி சந்திச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு விதமாக அதை படித்த பசங்க அதை ஒரு சாதாரணமான விஷயங்களாக அது எடுத்துக்கும் போது அது சில பேர் போலியான விஷயம், இதை ஒரு பெருசாக எடுத்துக்க தேவையில்லை, ஒரு கற்பனையில் பேசுகிறாங்க, இது பொய்ன்னு சொல்லுவாங்க. இது இதை எப்படின்னா பொய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பொய், பொய்யா சொல்கிறாரு இந்த பையன், பொய்ன்ற மாதிரி சொல்கிறார். இது ஆக்சுவலாக இது ஒரு இது இது ஒரு விதமான ஒரு சந்திப்பு. அதுக்கப்புறம் நான் சொன்னதுக்கு அப்புறம் அவங்கள நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு சில பேருக்கு ஏற்படும். அது மாதிரி நம்ம போலியாக சொல்லுவோம், அதுக்கப்புறம் அவங்கள சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அது மாதிரி விஷயங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு இது ஒரு விதமான வார்த்தை கற்பனையில் இது மாதிரி விஷயங்கள் நடக்கும். இது மாதிரி இது சந்திப்புகளை பெருமையாக பேசுகிறதும் தாழ்வாக பேசுகிறதும் ஒரு விதமான ஒரு அமைப்பாக அமையுது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ இது ஒரு மகிழ்ச்சிகரமாக ஒரு விதமாக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புன்னு சொல்லி சந்திப்புகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. சில நேரங்களில் சந்திப்புகளின் மூலயமா குழப்பங்களும் நடப்பு நடக்கின்றன அப்படின்னு சொல்லி சந்திப்புகள் அது மாதிரி சில விஷயங்களை சொல்கிறோம். நல்லது. ச யாரை வேணாலும் சொல்லலாம். ஒப்பிட்டு உலகத் தலைவர்களை யாரை வேணாலும் நம்ம சந்திச்சோன்னு சொல்லிக்கலாம். சம்ப வேணாலும் யாரை வேணாலும் சொல்லி சொல்லிக்கலாம். இது மாதிரி உலகத் தலைவர் யாரை வேணாலும் சொல்ல ஒப்பிட்டு சொல்லிக்கலாம். இது மாதிரி அது வார்த்தையினுடைய ஈகோ, ஒரு பேசுகிற விதம், இதை பொறுத்து எல்லாம் வேறுபடும். சந்திப்புகள் நல் நன்மைக்குன்னு சொல்லி முடிப்போம். நல்லது. நன்றி, வணக்கம்.